Hi friends, welcome back to Joys Boutique. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டாப்ஸ். ரொம்ப சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ நம்ம பார்த்துலாம். இது வந்து ஒரு அனார்கலி டாப், ஒரு ஏ லைன், இது ஒரு ஃப்ளீட்டட் ஏ லைன். அப்புறம் இதெல்லாமே வந்து சைடு ஓப்பனில் வரக்கூடிய ரங்கீலா ஃபேப்ரிக், மோஸ்ட் வாண்டட். நம்ம ஷாப்பில் வர்றதும் காலி ஆகிறதும் தெரியவே மாட்டேங்குது. அதனால கலர்ஸ் கூட இதில் நிறைய போயிட்டுருக்கு. இருக்கிற கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு காட்டிடுறேன். திரும்பவும் இதை வந்து ரீஸ்டாக் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அப்போ வந்து நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக உங்களுக்கு வீடியோஸ் வரும். நம்ம கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போ எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது கோல்டன் எல்லோ. ரொம்ப அழகா இருக்கு. நேரில் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். வீடியோவில் வந்து கண்டிப்பாக எல்லாமே டிஃப்ரெண்டாக தான் தெரியும். இருந்தாலும் சொல்கிறேன், நேரில் நீங்கள் கையில் உங்களுக்கு கையில் கிடைக்கும் போது தான் இதோட குவாலிட்டியும் தெரியும், அதோட ஷைனிங், அந்த பெர்ஃபெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா வி நெக்ல வருது பாருங்க. வி நெக்ல ஷிஃபோன் மெட்டீரியல். இது ஒரு golden yellow, dark golden yellow, அவ்வளோ அழகா இருக்கு நேரில் கலரு. அதுல வந்து வீவிங் புட்டாஸ் இருக்கு உள்ள. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. மெட்டீரியல் குவாலிட்டி க்ளோசர் வியூவில் பார்த்துக்கோங்க, தெரியும். ஃப்ரண்டில் we neck கொடுத்துட்டு அவ்வளோ அழகா நீட்டாக வந்து பீட் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃப்ளீட்ஸ் வந்து ஃப்ரண்டில் மட்டும்தான் இந்த ஃப்ளீட்ஸ் இருக்கும். பேக்கில் வந்து நார்மல் ஏ லைன் தான் வரும். ஸ்லீவில் வந்து லைனிங் இருக்காது. உள்ள வந்து கிரேப் லைனிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. குவாலிட்டியான கிரேப் லைனிங் தான் எல்லாத்துலேயுமே நம்மளது குவாலிட்டியான லைனிங் தான் கொடுத்துருப்போம். அதே மாதிரி இந்த ஃப்ளீட்ஸ் பார்த்தீங்கன்னா கொச்ச கொச்சான்னு இல்லாமல் அயனிங் ஃப்ளீட்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. அழகா நீட்டாக நிற்கிது பாருங்க. நம்ம கொஞ்சம் வயரெல்லாம் இருக்கிறவங்களா இருந்தானா அதெல்லாம் தெரியாது, நீட்டாக இருக்கும். பேக்கில் இப்படி வரும் பாருங்க. அது பிரின்சஸ் கட் வருது. ஃப்ரண்ட் போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரின்சஸ் கட் வர்றதுனால அந்த ஷேப் அவ்வளோ அழகாக உட்காரும். பேக் இப்படி இருக்கும், அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த மெட்டீரியல் குவாலிட்டி பார்த்தீங்களா, அதோட இடையில வந்து வீவிங் புட்டாஸ் இருக்கு பாருங்க. குட்டி குட்டி குட்டியா இருக்குது. இந்த ஒர்க்கு பார்த்துக்கோங்க, க்ளோசர் வியூ. மேலேயும் குட்டி குட்டியா அந்த பூ டிசைன்ல அதே பீடு வச்சு சமுக்கி வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. இப்போ இப்படிதான் இதோட வியூ இருக்கும். நீங்க இது ஃப்ராக்கா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஃபோர்ட்டி செவன் அந்த ஹைட் இருக்கும். அவ்வளோ அழகா இருக்கு. இதோட சைஸஸ் பார்த்தீங்கன்னா M, L, X L, double X L sizes அவைலபிளாக இருக்குது. நான் வேர் பண்ணியிருக்கிறது எல் சைஸ். இது வந்து சைஸ் ஒன் சைஸ் வந்து உங்களுக்கு சின்னதாக தான் இருக்குது. நான் எப்பவுமே எம் சைஸ் தான் போடுவேன். இன்னைக்கு வந்து எல் சைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதுதான் எனக்கு கரெக்டாக இருக்குது. அப்போ வந்து சைஸ் பார்த்து நீங்கள் கேட்டுட்டு போட்டுக்கோங்க. சரி, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். அடுத்த அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, சொல்றதுக்கே இல்லை. இது வந்து ஷாப்ல வந்த உடனே காலி ஆகிற பீசஸ். மெட்டீரியல் குவாலிட்டி, இந்த குவாலிட்டியில நம்ம நிறைய எடுத்துட்டு வந்திருக்கோம். ஆனால் ஒன்று கூட நான் இது வரைக்கும் வீடியோ போடுறது கிடையாது. ஏன்னா வீடியோ போடுறதுக்கு பீசஸ் நம்ம கையில இருக்காது, வந்த உடனே காலி ஆயிடும். ஸோ வந்து இது வந்து ரெங்கிலா ஃபேப்ரிக் அப்படின்னு சொல்லுவோம். இது இதுலயும் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த மாதிரி வீவிங் புட்டாஸ் இருக்கு. ரொம்ப ஷைனிங்கா இருக்கும், நல்ல ஒரு பார்ட்டி வேர். இது நான் ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், திரும்ப திரும்ப திரும்பவும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒருத்தவங்க வாங்கி திரும்பி அடுத்தவங்க கேட்குறாங்க, அதை பார்த்துட்டு கேட்குறாங்க. ஃப்ரண்டில் அவ்வளோ அழகாக நீட்டான ஃபேப்ரிக்ல நீட்டான மிரர் ஒர்க் கொடுத்துட்டு பீட் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. அவ்வளோ நீட்டாக இருக்கு, ஒர்க்கே அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. இதோட ஃபேப்ரிக் பொறுத்த பொறுத்த வரைக்கும் ஷைனிங்காக இருக்கு ஃபேப்ரிக், ரெங்கிலா ஃபேப்ரிக். உள்ள வந்து காட்டன் லைனிங் தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதே மாதிரி சைடு ஓப்பன், ஸ்லீவ்ல வந்து இந்த மாதிரி அழகாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸ்லீவ்ல லைனிங் இருக்காது, பாடியில மட்டும் நல்ல ஒரு பார்ட்டி வேர். நீங்க இதுக்கு ஏற்ற மாதிரி ஷிம்மர் லெக்கின் போட்டு அதுக்கேற்ற மாதிரி ஷிம்மர் ஷால், அது இல்லாம சிம்பிளான ஷால் போட்டாலே உங்களுக்கு இது வந்து கிராண்டா தெரியும். அவ்வளோ ஷைனிங்கா இருக்கு பாருங்க. எடுத்துட்டு போனவங்க எல்லாருமே அவ்வளோ ஒரு நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ திரும்ப இதுல நான் கலர்ஸ் கொண்டு வர்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். இதுதான் இதோட ஃபுல் வியூ வரும் பாருங்க. இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் அந்த ஹைட் இருக்கும், நல்லாவே ஹைட் இருக்கும். ஹைட் ஆல்ட்ரேஷன் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க கட் பண்ணி கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வி நெக்ல வருது. இது ஒரு ஒயின் கலர் ஷேடு. இது வந்து இந்த ஃப்ரண்ட் நெக் டிசைன் வித்தியாசம் இருக்கு பாருங்க. வி நெக்ல வரக்கூடியது. பேக் போர்ஷன் நார்மல் இப்படிதான் இருக்கும். ஸ்லீவ்ல லைனிங் இருக்காது, பாடியில காட்டன் லைனிங் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து உங்களுக்கு வேர்க்கிற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் இருக்காது. அடுத்த கலர் பார்த்துடலாமா? ரொம்ப ஒரு அழகான மோஸ்ட் வாண்டட் கலர் இது, பீகாக் ப்ளூ. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதுல வந்து இன்னொரு கிரீன் கலர், பல கலர்ஸ் இருந்தது. ஆனா இப்போ என்னால காட்ட முடியல. திரும்ப உங்களுக்கு ரீஸ்டாக் பண்ணிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பா நம்ம வியூவர்ஸ்க்காக போடுறேன். பார்த்தீங்களா, ரொம்ப அழகா இருக்கு. இப்போ இப்போதைக்கு இந்த மூணு கலர்ஸ் மட்டும்தான் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. M, L, X L, double X L sizes. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்ல வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு டார்க் ஒயின் கலர். இது மோஸ்ட் வாண்டட் கலர் இப்போதைக்கு. ஸோ வந்து டார்க் ஒயின் ஷேடு, என்ன சொல்றது எனக்கு தெரியல. அந்த பீடு ஒர்க்கு, அந்த ஃபிட்டிங் எல்லாமே அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நான் தான் வேர் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு கொஞ்சம் லூஸாகவே இருக்கு, ஆனால் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கு. ஏன்னா நான் லூஸாக எப்பவுமே வேர் பண்ணுறதுனால எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கு. நீங்கள் வந்து சைஸ் பார்த்துட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. இதோட ஃப்ரண்ட்டு பாருங்க, பீடு ஒர்க் ஃபுல்லாக அழகாக பீடு ஒர்க் கொடுத்துருக்காங்க. விசித்ரா சில்கில் வரக்கூடிய ஏ லைன் டாப் இது. ஸ்லீவில் வந்து லைனிங் இல்லை, ஆனால் வந்து எதுவும் தெரியாது, டிரான்ஸ்பரன்சி கிடையாது இந்த மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும். இதில் நம்ம சாரீஸ் கொண்டு வந்திருக்கிறோம். நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க, திரும்பவும் திரும்பவும் நம்ம சாரீஸ் விசித்ரா சில்கில் எடுத்துகிட்டு வருவோம். உள்ளே பார்த்தீங்கன்னா லைனிங் இருக்குது பாருங்க, கிரேப்பில் லைனிங் இருக்குது. Back normal A line. இந்த பீடு ஒர்க் பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. கம்ஃபர்டபுளாக இருக்குது. நம்ம வேர் பண்ணுறதுக்கு நம்ம எந்த ட்ரெஸ் போட்டாலும் போட்டுக்கிறது கம்ஃபர்டபுளாக இருக்கணும். கலர் எல்லாம் வந்து ரெண்டாவது பட்சம் தான். நம்ம வேர் பண்ணும்போது இந்த ஆமோல் பிடிக்கக்கூடாது, நெக்கு கரெக்டாக உட்காரணும், இடுப்பு ஆகட்டும் அந்த ஷேப் ஆகட்டும் நம்மளுக்கு கரெக்டாக இருந்துன்னு வச்சுக்கோங்க. அது எந்த கலராக இருந்தாலும் நம்ம கம்ஃபர்டபுளாக வேர் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு அந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ வந்து இதுவும் M L X L double X L sizes அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி மட்டுமே தான் இதோட ப்ரைஸ். ஸோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுதான் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதுவும் விசித்ரா சில்க் தான். மெரூன் கலர், டார்க் மெரூன் கலரில் க்ரீன் கலர் அஜ்ரக் பேட்ச் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. அனார்கலி டாப் ஒரு சிக்ஸ்டீன் பேனல்ஸ் வருது பாருங்க. சிக்ஸ்டீன் பேனல்ஸ், பேக்கில் எயிட் ஃப்ரண்டில் எயிட் பேனல்ஸ் வச்சு விசித்ரா சில்கில் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. ஒரு கம்ஃபர்டபுளான வேர். ஸ்லீவ்ல லைனிங் கிடையாது. இதுல ஸ்லீவ்ல லைனிங் இல்லைன்னா கூட உங்களுக்கு எந்த வித்தியாசமே தெரியாது பாருங்க. அந்த அளவுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்காது. பேக் எப்படி இருக்கும், ஃப்ரண்ட் எப்படி இருக்கும் பாருங்க. ரவுண்ட் நெக்கு கொடுத்து அழகா பண்ணியிருக்காங்க. ஸ்லீவ்ல ஒர்க் இருக்கு. அதே மாதிரி கீழேயும் அந்த பேட்ச் ஒர்க் இருக்கு பாருங்க. ஃபுல்லா தெரியுதான்னு எனக்கு தெரியல பாருங்க. கீழேயும் அந்த பேட்ச் ஒர்க் இருக்கு. ஸோ வந்து ரொம்ப ஒரு நல்ல கம்ஃபர்டான வேர். இதுவும் உங்களுக்கு அதே ரேட்டு தான் வரும். செவன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். M L X L double X L sizes அவைலபிளாக இருக்குது. இப்போ இன்னைக்கு காட்டின கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. எல்லா என்ன மாதிரி எல்லாருக்கும் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் எடுத்துட்டு வரணும்னு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்கள் சப்போர்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப thanks. இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.